சென்ட்ரல் ஏசி பொதுவாக அலுவலகங்கள் அல்லது கடைகள், மால்கள் போன்ற பெரிய இடங்களில் பொருத்தப்பட்டிருக்கும். பெரிய பரப்பளவை சமமாக குளிர்விக்கும் என்பதால் சென்ட்ரல் ஏசி பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் பெரும்பாலான வீடுகளில் சென்ட்ரல் ஏசியை பயன்படுத்தப்படுவதில்லை. சென்ட்ரல் ஏசியை பொருத்த அதிக செலவாகும் என மக்கள் மத்தியில் கருத்து உள்ளது. அது உண்மைதானா? சென்ட்ரல் ஏசியை பொருத்த எவ்வளவு செலவாகும் மற்றும் அது எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை இப்போது பார்க்கலாம். சென்ட்ரல் ஏசியின் பட்ஜெட் குறித்து கவலை வேண்டாம். ஏனென்றால் ஒரே ஒரு யூனிட் சென்ட்ரல் ஏசி மூலம் உங்கள் முழு வீட்டையும் குளிர்விக்க முடியும். சென்ட்ரல் ஏசிக்கள் சாதாரண ஏசிகளை விட சற்று மாறுபட்டவை. ஒரு சென்ட்ரல் ஏசி ஒரு பெரிய பரப்பளவை குளிர்விக்கிறது. எனவே நீங்கள் பல ஸ்பிலிட் அல்லது விண்டோ ஏசிகளை நிறுவ வேண்டியதில்லை. பெரிய அலுவலகங்கள் மற்றும் வணிக வளாகங்களில் சென்ட்ரல் ஏசி பொருத்துவதுதான் சரியான தேர்வாக இருக்கும். ஏனெனில் அதிக பரப்பளவு கொண்ட இந்த பகுதிகளில் அதிக மக்கள் தொகை இருக்கக்கூடும். எனவே சென்ட்ரல் ஏசி பொருத்தினால் மட்டுமே சரியாக இருக்கும். நிறுவனங்களில் மட்டுமல்ல வீடுகளிலும் சென்ட்ரல் ஏசியை பொருத்தலாம். வழக்கமான ஏசியை ஒப்பிடும்போது சென்ட்ரல் ஏசி மிகவும் பயனுள்ளதாகவே இருக்கும். ஒரு பெரிய பரப்பளவை எளிதாக குளிர்விப்பதற்கு சென்ட்ரல் ஏசி உதவுகிறது. இந்நிலையில் வீட்டில் சென்ட்ரல் ஏசியை நிறுவ அதிக செலவாகும் என்று நீங்கள் நினைத்தால் அது முற்றிலும் தவறு. சென்ட்ரல் ஏசியின் விலை ஐம்பதாயிரம் ரூபாய் இலிருந்து தொடங்குகிறது. நீங்கள் எவ்வளவு பெரிய இடத்திற்கு சென்ட்ரல் ஏசியை பொருத்தப் போகிறீர்கள் என்பதை பொறுத்து இது மாறுபடும். ஒன்று முதல் இரண்டு அறைகளை உள்ள வீட்டிற்கு சென்ட்ரல் ஏசியை பொருத்த விரும்பினால் அதற்கு சுமார் ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும். இதுவே வீட்டின் அளவு பெரியதாக இருந்தால் சுமார் மூன்று லட்சம் வரை செலவாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.